அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தையும் சமாதானமும் உண்டாகட்டும். நம் அனைவருக்கும் தெரியும், புனித ரமதானிலே நேற்றைய தினம் காசாவிலே மிகப்பெரிய தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு இதுவரைக்கும் நானூறுக்கு அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் ஷஹீத் அடைந்திருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் திகதிக்கு பிறகு காசாவிலே எந்த ஒரு தாக்குதல்களும் நடக்காது என்று இரண்டு தரப்பினர்களும் ஒப்பந்தங்களை மேற்கொண்டார்கள். ஒப்பந்தங்களை மேற்கொண்டதன் பிற்பாடு இரண்டு தரப்பினர்களிடத்திலேயே இருக்கக்கூடிய அவர்களுடைய பணைய கைதிகளை பரிமாற்றமும் செய்து கொண்டார்கள். ஆனால் ஹமாஸ் வீரர்களை பொறுத்தவரையிலே அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலேயே செயற்பட்டு வந்தார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையிலே அதிகமான பணைய கைதிகளை அவர்கள் மீள அழைத்ததன் பிற்பாடு தங்களுடைய ஈனப்பிறவியை காட்டியிருக்கிறார்கள் என்பதுதான் நேற்று நடந்த சம்பவம் முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. என்னதான் காசாவிலே போர் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலைமைகள் நாளுக்கு நாள் மிக மோசமடைந்து கொண்டுதான் இருக்கிறது. ரமலானுடைய காலத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு பூரணமான சகர் செய்வதற்கோ அல்லது இஃப்தார் செய்வதற்கான வாய்ப்பு வசதிகளோ அவர்களுக்கு கிடைத்ததே இல்லை. அவ்வாறான சூழ்நிலைகளில் இருக்கிற போதுதான் நேற்றைய தினம் இந்த மிக கொடூரமான தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. முன்னூத்தி இருபத்தி ஐந்து அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியோடு இன்றைய தினம் நானூறுக்கு அதிகமானவர்கள் பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கொலை செய்யப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இன்று காலை வெளியிடப்பட்ட செய்தியை பொறுத்தவரையிலே கட்டிட இடிபாடுகளுக்குள் அதிகமான குழந்தைகள் உயிரற்றவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல நேற்று நடந்த சம்பவத்தின் பிற்பாடு ஹமாஸ் தரப்பினர்கள் முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். நேற்று நடந்த இந்த மிலேச்சத்தனமான தாக்குதலினால் எங்களிடத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் மிகவும் ஆபத்தான சூழ்நிலைகளில் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இது இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு மிக விரைவில் நாங்கள் புரிய வைப்போம் என்கின்ற ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல நேற்று நடந்த இந்த கொடூர சம்பவத்துக்கு பிற்பாடு அதிகமான காணொளிகள் சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்ட வண்ணம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு காணொளி ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் பதற வைத்திருக்கிறது, அழ வைத்திருக்கிறது என்றுதான் கூற முடியும். ஒரு தாய் தன்னுடைய கணவரையும் அதிகமான பிள்ளைகளையும் இழந்து தவிக்கக்கூடிய அந்த காட்சி. அதில் அவர் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், சகருடைய நேரத்தில் உணவு இல்லாத காரணத்தினால் அவர்கள் நோன்பை நோற்றார்கள். உணவு இல்லாமல் நோன்பு நோற்றவர்கள் இஃப்தார் செய்யாத ஒரு சூழ்நிலைகளிலேயே அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்கின்ற கதறக்கூடிய காட்சிகள் தான் அது. நேற்று நடந்த இந்த மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு மிகப்பெரிய ஒரு சூத்திரதாரி தான் அமெரிக்கா. அமெரிக்காவினுடைய அதிபருக்கு எதிராக நேற்றைய தினம் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய முஸ்லிம் அமைப்புகள் களத்தில் இறங்கியது. அதாவது இந்த ரமலானுடைய காலத்தில் அங்கே அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொடூரமாக கொல்லப்படுவது என்பது ஏற்க முடியாத ஒரு விடயம். இவ்வாறான விடயங்களுக்கு அமெரிக்காவினுடைய அதிபர் துணை போவது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவருடைய இந்த பைத்தியக்காரத்தனத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோரி நேற்றைய தினம் அதிகமான முஸ்லிம் அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அதே போல நேற்றைய தினம் பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி புனித மக்காவிலே இமாம் சுதைஸ் அவர்களினால் மிகப்பெரிய துஆ பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி இஸ்லாமியர்களாகிய எங்களுக்கு பல கடமைப்பாடுகள் இருக்கிறது. புனித ரமலானுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் அழுது கொண்டே துஆ செய்து கொள்ள வேண்டும்.